ஸ்வீட் போலி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடலைப்பருப்பு நாங்கள் அரை கிலோ எடுத்துக்கிட்டோம். எங்கள் அம்மா வந்தனால நிறையா தாங்க செய்வாங்க. கடலைப்பருப்பை மூணு நேரம் ஊற வச்சு வேக வச்சு இந்த மாதிரி அழுத்துனீங்கன்னா உடையணும். அதுக்கப்புறம் மிக்சி கல்ல நல்லா மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக ஓட்டிக்கோங்க. தேங்காய் பூவும் துருவி வச்சுக்கோங்க. பாவு வந்து வெள்ளைப்பாகு வந்து ஒன்றரை கட்டி வெல்லம் போட்டுக்கிட்டோங்க. நல்லா நுரைச்சி வரணும். அதுக்கப்புறமா தேங்காய் பூவையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க அகலமான கடாயில். அந்த கடாயிலேயே கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டு இந்த பாவு காய்ச்சதையும் ஊற்றி கலரிக்கோங்க. தேங்காய் பூ போட்டுருங்க. கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு, அப்போ தான் ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். ஏலக்காய் தூளையும் போட்டுருங்க. இப்போ ஈடு ரெடி ஆகிடுச்சு. மேல் மாவுக்கு மைதா மாவு பிசைஞ்சுக்கணும். மைதா மாவு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சிட்டிகை உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கோங்க. தலை தலைன்னு கொஞ்சம் எண்ணெயும் மேலே ஊற்றி மூடி வச்சுருங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா ஈடையும் இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மைதா மாவையும் உருட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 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 ஈட்லேயும் அந்த மைதா மாவை மேலே மூடி நல்லா இது மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா மெல் மெல்லிசமாக சன்னமாக. அப்புறம் தோசைக்கல்ல நெய் ஊற்றி சுட்டு எடுத்துக்கோங்க. போலி ரெடி. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பாருங்கள். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.